ஹரிஹர சுத ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனே வீட்டுக்கு வர்ற நாளுங்க இன்னைக்கு. ஏன் ஐயப்பனே வீட்டுக்கு வர நாள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மாலை போடுறாங்கல்ல சாமியாடி வரும் மக்கள், அவர்கள் எல்லாம் இன்னைக்கு முதல் சாதாரண தேகமாக இருக்க மாட்டாங்க, அந்த ஐயன் ஐயப்பனாவே இருப்பாங்க. அதனால தான் சபரிமலைக்கு மாலை போடுற ஐயப்ப பெருமக்கள் எல்லாரும் மூச்சுக்கு மூச்சு, நொடிக்கு நொடி சாமி அப்படிதான் அழைக்கணும். யார் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரை ஏன் சாமி சாமின்னு ஏன் அழைக்கணும் அப்படின்னா, அவர் சாதாரண மனிதனாக இல்லை, ஐயப்பனை சுமந்து ஐயப்பனோட தேகமாகவே அவர்கள் இருக்கிறதுக்கு தான் அது காரணம். அவரை சாமின்னு அழைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐயப்பா ஐயப்பா அப்படின்னு அவரைத்தான் நாம் அழைக்கிறதுக்கு சமானம். அப்போ ஐயப்பனே வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு வீட்டுக்கு வர்ற நாள் எப்படி கார்த்திகை ஒன்று அது போன்ற நாட்களில் மாலை போடுறாங்க, நல்ல நாட்களில் மாலை போடுறாங்க, அல்லது சித்திரை விசுவுக்கு மாலை போடுறாங்க, அதுபோன்று நாட்களில் மாலை போடும் அனைத்து பெருமக்களும் ஐயப்பனுக்கு சமானம். அதுங்க ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த ஐயப்பனுக்கு மாலை போட்ட அந்த நாட்களில் விரதம் பிடிப்பாங்க, ஆறு வாரமே நோம்பிருந்துன்னு, எப்படி நாற்பத்தெட்டு நாள். அதுபோன்று அந்த நாட்களில் விரதம் பிடிக்கும்போது அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் அவங்க இருக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஆலயத்துக்கு சமமாக இருக்கும். அவங்க இருக்கிற வீடு, அவர்கள் சுற்றி இருக்கிற சூழ்நிலை, அவர்கள் செய்கிற தொழில், அவர்களுடைய எண்ணம், அவங்களுடைய மனசு, அவங்களுடைய ஆரோக்கியம் எல்லாமே மிகவும் சுத்தமாக ஒரு ஆலயத்துக்கு சமமாக மிகவும் வீரியமாக சக்தி பெற்ற மக்களாக அந்த ஐயப்ப சாமிகள் இருப்பாங்க. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், மனசுல நிறைய குழப்பம் இருக்கு, தீய வினைகள், தீய எண்ணங்கள் இருக்கு, அதாவது இது போன்று கெட்ட பழக்கங்கள்ல இருந்து மீள முடியலை, குடியிலிருந்து மீள முடியலை, போதையிலிருந்து மீள முடியலை, மது மாது அது போன்ற அந்த பெண்கள் சார்ந்த அந்த காமம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து மீள முடியலை, அது என் குடும்பத்தை பாதிக்குது, என்னைய பாதிக்குதுன்னு இருக்கிற மக்கள் நீங்க எல்லாரும் அந்த ஐயா ஐயப்ப ஹரிஹர சுதே அவரை நினைச்சு ஒரு வருஷம் மாலை போட்டால் போதும். இல்லைன்னா மூணு வருஷம், நீங்கள் ஒரு வருஷம் போட்டாலே மூணு வருஷத்துக்கு மாலை போட கொண்டு வந்துருவார், அஞ்சு வருஷத்துக்கு கூட கொண்டு வந்துருவார். அப்போ அது போன்று மாலை போட்டாலே இது எல்லாத்துல இருந்து நம்மளை மீண்டு வர்ற ஒரு மருத்துவருங்க ஐயர் ஐயப்ப. ஐயப்ப அவர் ஒரு மருத்துவர்.
நம்மகிட்ட இருக்கிற நோயை போக்கி கொடுக்க, நம்மகிட்ட இருக்கிற நம்ம மறக்க முடியாத பழக்கங்களை மாத்தி அமைக்கிற மருத்துவருங்க அந்த ஐயப்பன். சித்த சித்த மருத்துவர் அப்படித்தான் நம்ம எடுக்கணும். அந்த அளவு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆகச்சிறந்த கண்கண்ட தெய்வம் அவர் ஐய ஐயா ஐயப்பன். சரிங்க, ஐயப்பனை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். நம்ம வாழ்க்கையில யதார்த்தமான விஷயங்களையே பேசுவோமே. இப்போ நான் இருக்கேன், ஐயப்பனுக்கு நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் முதல் வருஷம் மாலை போடுறேன் அப்படின்னா நான் கன்னிச்சாமி. எப்படி கன்னிச்சாமி அப்படின்னா எல்லாரும் மேலேயும் இருக்கிற அந்த அன்பை விட அந்த கன்னிச்சாமி மேல ஐயப்பன் பேரன்பா இருப்பாராம், பேரன்பா இருப்பாராம். போற இடம் வார இடம் எல்லா இடங்கள்லயும் ஐயப்பன் கூட போவாராம். அந்த அளவு முதல் வருஷம் மாலை போடுற கன்னிச்சாமிகளை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமையை இவர் நம்ம மணிகண்ட சாஸ்தா ஐயா ஐயப்பன். அதாவது நட்புக்கு எப்படி நட்புக்கு சாதி மத பேதங்களை தூக்கி இருந்த பெருங்கடவுளுங்க அவர் ஐயர் ஐயப்பன். அவ்வளோ அழகா சமத்துவத்தை சமநிலைய மக்களுக்குள்ள பந்த வாசத்தை அப்படியே அழகா கடத்தி அன்பால எல்லா மக்களையும் வென்றெடுத்தவர். அவருக்கு வர்ற சனம் மொழி கடந்து, சாதி கடந்து, சாதி மதம் கடந்து எப்படி எல்லா மக்களும் வருவாங்க. எல்லா நாடுகள்ல இருந்து வருவாங்க, எல்லா மாநிலங்கள்ல இருந்து வருவாங்க. அது போன்ற ஒரு ஆகச்சிறந்த எல்லாருக்கும் சமமான சமத்துவ தெய்வம் தான் அவர் ஐய ஐயப்பன். சரிங்க, வேற என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, ஐயா ஐயப்பனுக்கு நான் மாலை போடுறேன், நாற்பத்தெட்டுனா விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய உடலை எப்படியே அதிகாலையில எழுந்து இரவு தூங்குற வரைக்கும் என்னுடைய உடலை எப்படி வச்சிருப்பாரு தெரியுமா? குழந்தை போல வச்சிருப்பாரு, குழந்தை போல வச்சிருப்பாருங்க. சத்தியமான உண்மை பேசுறேன். ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் இந்த பதிவை நீங்க பாருங்க, உங்களுடைய ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன நடக்குமோ, நமக்கு என்ன நடக்குமோ அதைத்தான் இன்னைக்கு ஐயப்ப பக்தர்களுக்கு நான் இந்த பதிவின் மூலமா வெளிப்படையா வெளிப்படையா தெரிவிக்க ஆசைப்படுறேன். குழந்தை போல வச்சிருப்பாருங்க. விரதம் இருந்த அனைத்து நாட்கள்லையும் குழந்தை போல வச்சிருப்பாரு. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்துல இருக்கிற அந்த பெண்மணிகள், தாய்மார்கள், அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னா அந்த அளவு நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி. எப்படி நம்ம சாமி ஐயப்பனை சுமந்து நிக்கிறோம், ஐயப்பனே நம்ம வீட்டுல இருக்காரு அப்படிங்கிற நிலை இருந்தா, ஒரு தெய்வம் வீட்டுல இருந்தா எப்படி இருப்போம் நம்ம, அது மாதிரி அந்தந்த குடும்பத்துல இருக்க எல்லா மக்களும் இருப்பாங்க. கணவன், தாய், தந்தையர், பிள்ளைகள் எல்லாருமே அந்த அளவு அந்த ஐயப்பனுக்காக அந்த வீட்டுல அவ்வளோ அழகா நடத்தி கொண்டு வருவாங்க. அவ்வளோ அழகா ஐயப்பனுக்கு மாலை போட்டதுனால அவங்க அவ்வளோ அழகா அத்துணை வேலைகளும் செய்து ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்காக? அந்த ஐயன் ஐயப்பனுக்காக.
அந்த சாமியை ஒரு சில ஒரு சில அந்த கன்னி பெண்கள்ல இருந்து ஒரு சில பேர் நம்ம போய் பார்க்க முடியாது. ஆனா இருந்தாலும் அவர் மேல இருக்கிற அந்த பேரன்பு, அந்த ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையினால அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கணவரை, தன்னுடைய அண்ணனை, தன்னுடைய மகனை, தன்னுடைய பிள்ளைய அவ ஐயப்பனாகவே அவங்க பா பார்த்து வழிபட்டு அவங்ககிட்ட அவ்வளோ அழகா வீடு வேலைகள் பணிவிடை எல்லாம் அவ்வளோ அழகா செஞ்சு கொடுப்பாங்க. பெண்கள் ஒரு மாதிரி அந்த மாதவிடாய் நாட்கள்ல அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தூரமாலாம் போயிடுவாங்க, கண்ணிலேயே பட மாட்டாங்க ஒரு சில பெண்கள்லாம். அப்படி அப்படி ஒரு துடியான தெய்வம் அந்த ஐயப்பன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லி வர்றேன். அதனால இந்த பதிவின் மூலமாக ஐயப்பன் ஹரிகரசுத ஆனந்த சித்தேன், எப்படியே அதே அந்த அன்னதான பிரியன், அபிஷேக பிரியன், எப்படி வாபரின் தோழன், குலத்துப்புல பாலகன், குழந்தை உல குழந்தை உள்ளம் கொண்டவன் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் அந்த ஐயன் ஐயப்பனுக்கு மாலை போடாத சனம் யாரும் இருக்கக்கூடாதுங்க. பிறப்புல ஒரு தடவையாவது சபரிமலையை பார்த்துடணும், அந்த ஐயன் ஐயப்பனை பார்த்துடணும், அந்த தாய் மஞ்சள் மாதாவை பார்த்துடணும், அந்த வாபரு ஐயா ஐயனின் தோழை அந்த வாபரை பார்த்துடணும், அந்த எரிமேலி அந்த எரிமேலியை நம்ம பார்த்துடணும், அந்த பெரும் பாதையை பார்த்துடணும், எல்லாத்தையும் அந்த மலையை ஒரு தடவையா போய் சுவாசம் பண்ணிட்டு வந்துடணுங்க. அந்த சபரிமலை அந்த தாய் சபரியை போய் பார்த்து கண்ணுலையாவது அந்த மலையை பார்த்துட்டு வந்துடணும். அப்படி ஒரு நாளாவது அந்த பஜனைக்கு போய் எல்லா ஐயப்ப பக்தர்கள் ஒரு ஒற்றுமையங்க, ஒரு அன்பைங்க. ஒரு ஒரு போய் நீங்க பஜனையில போய் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் எத்தனை நாள் விரதம் கொடுக்குறாங்களோ அத்தனை நாளும் அந்த மக்களோட ஒன்றோடு ஒன்றா பஜனையில அப்படியே ஒரு இன்பத்தை ஆடி பாடி மகிழ்ந்து கன்னிச்சாமி வீட்டுல போய் கட்டளை எடுக்கு எடுக்கிறது முதற்கொண்டு எல்லா மக்களுக்கும் வீடு வீடா ஓடி ஓடி போய் இருமுடி கட்டுறது முதற்கொண்டு ஒவ்வொரு சாமிக்கும் பார்த்து பார்த்து ஐயா சாமி சாமி சாமின்னு பண்பை பரிமாறி எல்லாம் க இருமுடியை செலுத்தி வீடு திரும்புற வரைக்கும் அந்த ஐயப்பன் அடே அப்பா சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு அழகான அன்பான நேசமான பாசமான தெய்வங்க ஐயப்பன். அதனால சொல்றேன், ஒரு தடவையாவது ஐயன் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்துருங்க. ஒரு தடவையாவது நீங்க போயிட்டு வந்தாலே போதுங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம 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 நல்லா இருக்கணும், நமக்கு நமக்கு நம்ம கஷ்டப்படும் போது நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நம்ம அழைக்காமலேயே நம்மளை பத்தி சிந்திக்கிற தெய்வம் தாங்க ஐயன் ஐயப்பன். என் வாழ்நாளில் நான் ஒரு தடவை ஐயப்பனுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்திருப்பேன். ஆனா எனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்ப அந்த ஐயப்பன் எனக்கு எனக்கு என் பிள்ளை கஷ்டப்பட்டு நிக்கிறான் அப்படிங்கிற அந்த ஐயப்பனோட அருளாசி எனக்கு கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும். அந்த ஐயப்பனோட வாகனம், அந்த ஐயப்பன் வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஐயப்பனை நான் உணர முடியும். அந்த ஐயப்பனோட அந்த வாகனத்தோட அந்த ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா அதனுடைய சக்தி, நான் போலாட்டினாலும் என் வாகனம் போய் என் பிள்ளைய காக்குமப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஐயப்பன் ஆஹ் விடுற அந்த எய்கிற எய்துற அந்த அம்பால இருக்கிற நம்மை சுத்தி இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் வீழ்த்தி அடிச்சு நம்மளை காத்து கொடுக்குற தெய்வம், பெருந்தெய்வம் அந்த ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன். அவரே வந்து நமக்கு மாலை விடுவாரு, அவரே நம்மளை கை பிடிச்சு கூப்பிட்டு போவார், அவரே நம்மளை கை பிடிச்சு கூப்பிட்டு வருவார், அவரே நம்ம அவரே நம்மளை பக்கத்துல நம்ம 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 இருக்கிற இடத்துல வந்து விட்டு பாதுகாப்பா விட்டுட்டு போவார். அப்பேற்பட்ட தெய்வம் தான் ஐயப்பன் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன். அந்த தெய்வத்தை நாளும் நினைங்க, காலத்துக்கும் வணங்குங்க. பிணி நோய் நொடி எதுவும் இல்லாம ஆரோக்கியமா நம்ம பக்கத்திலே ஒரு மருத்துவம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த ஐயப்பன் நம்ம பக்கத்திலேயே இருந்தா நம்ம எப்படி இருப்போம், அது மாதிரி நம்ம நாளும் இருப்போம்னு சொல்லி இந்த பதிவை ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட இக்கணத்துல இந்த ஆனந்த ஜோதி ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் எப்படி பந்தள பிரியன் பந்தள வாசன் மா மன்னன் புலியில் வாசம் செய்யும் பேரழகன் எப்படி எரியிற அம்புல எல்லா திசைகளையும் கட்டி காக்கிற அந்த பெருங்கடவுள் தர்ம சாஸ்தா அன்னதான பிரபு எப்படி அந்த ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தனை வணங்கி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.